கபடி போட்டியின் நான்காவது பரிசு வழங்கும் சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஃப்ரீடம் பாய் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண்ணின் மைந்தர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்கள் உங்களது ஆரவாரத்தை தெரிவிக்கலாம். மண்ணின் மைந்தர்கள். அடுத்த கேம் இடையன்குளம் கீழப்பூரணி. மேட்ச் முடிந்த அடுத்த செகண்டே உள்ள இருக்கணும். இடையன்குளம் கீழப்பூரணி.
பெரிய அணியில் முதலாவது ஆட்டமாக கேபிகே குளத்துக்குடியிருப்பு, அதனை எதிர்த்தாட இருக்கும் தருவை அணி வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கேபிகே குளத்துக்குடியிருப்பு தருவை.
இதனைத் தொடர்ந்து இடையன்குளம் கீழப்பூரணி.
அதற்கு அடுத்தபடியாக தமிழாகுறிச்சி, அதனை எதிர்த்தாடவிருக்கும் மாவடி. மூணாவது ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிகுளம். நான்காவது ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் உலகங்குளம் அகஸ்தியர்பட்டி. வந்திருக்கும் பெரிய அணி வீரர்கள் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போனஸ் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி ஃப்ரீடம் பாய்ஸ். மண்ணின் மைந்தர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பெரிய அணியில் முதல் ஆட்டமாக கேபிகே குளத்துக்குடியிருப்பு தருவை அணி வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி ஃப்ரீடம் பாய்ஸ்.
இந்த ஆட்டத்தை துவக்கிப்பதற்கு வருகை தந்து துவக்கி வைத்து போய்கொண்டிருக்கும் சேரன் மகாதேவி காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் சின்னத்துறை அவர்களுக்கும் நாகராஜன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். சிறப்பான முறையில் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கும் பத்தமடை காவல்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனை அடுத்து ஆடக்கூடிய இடையன்குளம் கீழப்பூரணி ஆடுகளம் அருகே வந்துவிடவும். டைம் சேஞ்ச் ஆயிட்டு ஆடுகளம் அருகே வரணும். Idayankulam Keezhappoorani. Super tackle 2 point.
வந்திருக்கும் அணிகள் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
7, மேலப்பூரணி 3.
இன்னும் 10 நிமிடங்கள் தான்.
தம்பி அசாதல் வராங்க. Side change. Devanayagaperi 7 வெற்றி புள்ளிகளும் மேலப்பூரணி 3 வெற்றி புள்ளிகளும்.
வந்திருக்கும் அனைவர்கள் தங்களை பெயர்களை பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம்.
இடையன்குளம் கீழப்பூரணி ஆடுகளம் அருகே வந்துவிடவும்.
பெரிய அணி வீரர்கள் KPK குளத்துக்குடியிருப்பும் அதனை எதிர்த்து ஆடவிருக்கும் தருவை அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். சின்னத்திரை இறங்குதியா விளையாட்டுல? KPK குளத்துக்குடியிருப்பு அதனை எதிர்த்து ஆட வேண்டிய தருவை தமிழாகுறிச்சி மாவடி முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம்.
2 வெற்றி புள்ளிகள் தேவநாயகப்பேரி.
கேபிகே குளத்துக்குடியிருப்பு தருவை தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். நான்காவது பரிசு கொடுப்பதற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் நமது ஊரை சேர்ந்த சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் அவர்களை வருக வருக என ஃப்ரீடம் பாய்ஸ் சார்பாக வாழ்த்து வரவேற்கிறோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். Bonus +1
பெரிய அணி வீரர்கள் கேபிகே குளத்துக்குடியிருப்பு தருவை தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யக்கூடாது. ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் முன்னணி கபடி போட்டியின் நான்காவது பரிசு கொடுக்கும் சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் அவர்களை வருக வருக என ஃப்ரீடம் பாய்ஸ் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம்.
2 வெற்றி புள்ளிகள்
நான்காவது பரிசு கொடுக்கும் சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் அவர்களை வருக வருக என ஃப்ரீடம் பாய்ஸ் சார்பாக வாழ்த்துகிறோம்.
16 வெற்றி புள்ளிகள் ஃப்ரீடம் பாய்ஸ், 6 வெற்றி புள்ளிகள் மேலப்பூரணி. 16-6.
பெரிய அணியில்
லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம். 16க்கு 6.
முதல் ஆட்டமாக
இடையங்குளம் கீழப்பூரணி. இடையங்குளம் ஆடுகள் உள்ளே வந்துவிடும்.
இப்பொழுது நான்காவது பரிசு வழங்கும் சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் அவர்களுக்கு ஐசக் அவர்கள் பொன்னாடை அணிப்பார்கள். போட்டோ எடுப்பா.
இப்பொழுது சந்தன மாலை அணிவிப்பார்கள். நான்காவது பரிசு வழங்கும் சாமுவேல் தங்கராஜ் ஆசிரியர் அவர்களுக்கு சந்தன மாலை பீட்டர் அவர்கள் அணிவிப்பார்கள். பெரிய அணியில்.